வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, தமிழகத்துடைய தீவிரவாத தடுப்பு பிரிவு காவல்துறை இருக்காங்களே, ஏடிஎஸ் ஆன்டி டெரரிசம் ஸ்குவாட் இருக்காங்களே, அவங்க ஆந்திரா, கர்நாடகா மற்றும் மத்திய உளவுத்துறை இவங்களோட சேர்ந்து ஒரு ஆபரேஷனை நடத்தியிருக்காங்க. அந்த ஆபரேஷனுக்கு பேர் என்ன அப்படின்னா ஆபரேஷன் அகலி அப்படிங்கிற பேர். இந்த ஆபரேஷனில் ரெண்டு பெரிய பயங்கர தீவிரவாதிகளை வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஒன்று அபுபக்கர் சித்திக், நாகூர் அபுபக்கர் சித்திக் அப்படிங்கிறது அவனுடைய பேர். இன்னொருத்தன் பேர் என்ன அப்படின்னா மேலப்பாளையம் முகமது அலி. ரெண்டு பேரும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. சமீபத்தில் தான் கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்ட் கேஸ் சம்பந்தமான ஒரு குற்றவாளி யார் அப்படின்னா சாதிக் ராஜா அப்படிங்கிறவன் கைது செய்யப்பட்டான். அதனைத் தொடர்ந்து இப்போ அபுபக்கர் சித்திக்கும் முகமது அலியும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவங்களுக்கும் கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பில் தொடர்பு இருக்கு. கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பு மட்டும் கிடையாதுங்க, லிஸ்ட்டு சொல்கிறேன் கேளுங்க. 1995 ஹிந்து முன்னணி ஆஃபீஸில் ஒரு வெடிகுண்டு குண்டு வெடிப்பு சம்பவம் நடந்துச்சு. அதில் 99 சென்னை கமிஷனர் அலுவலகம் உட்பட 7 இடத்துல குண்டு வைத்த கேஸு. அடுத்து 2011 அத்வானி ரத யாத்திரை இருக்குது பார்த்தீங்களா, அதை தடுக்கிறதுக்காக பைப்பு வெடிகுண்டு வைத்த கேஸு. 2012 மருத்துவர் அரவிந்த் ரெட்டி கொலை செய்யப்பட்ட கேஸு. 2013 பெங்களூர் bjp ஆஃபீஸ் முன்பாக குண்டு வெடித்த அந்த கேஸு. இது மாதிரி ஒரு டஜன் கேஸு இந்த அபுபக்கர் சித்திக்கு முகமது அலி மேலே இருக்கு. 30 வருடங்களாக இந்த அபுபக்கர் சித்திக்கு தலைமறைவா வாழ்ந்துக்கு இருக்கான், 30 வருஷமா. அது போக இந்த மேலப்பாளையம் முகமது அலி 27 வருடங்களாக தலைமறைவு. இவங்களுக்கு எதிராக இவங்களை கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆபரேஷன் அகலி அப்படிங்கிற பேர்ல இந்த ஆபரேஷனை தொடங்கி இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்காங்க. அந்த ரெண்டு பேரும் கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பி அப்டேட் கிடைச்சிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? பா வடிவத்தில் மாணவர்களை அமர வைக்கக்கூடிய ஒரு நடைமுறை. எதுக்காக? பேக் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற அந்த கான்செப்டே இருக்கக்கூடாது. அதனால மாணவர்கள் ஒரு பெரிய மன அழுத்தத்துக்கு உள்ளாகிறாங்க பேக் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற கான்செப்ட்னால. ஸோ எதுக்காக அப்படி வந்து ஸ்டூடெண்ட்ஸை உட்கார வச்சுக்கிட்டு பா வடிவத்தில் மாணவர்களை உட்கார வச்சா பேக் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற கான்செப்டே இருக்காதுல்ல. அதனால அதை வந்து நடைமுறைப்படுத்த தமிழக பள்ளி கல்வித்துறை உத்தரவை பிறப்பித்ததாக சமீபத்தில் செய்திகள் வெளியானுச்சு. இதற்கு பாஜக தரப்புல இருந்து கடுமையான எதிர்ப்பு. ஏன்னா இந்த பா வடிவ சிஸ்டம்னால மாணவர்களுக்கு தான் பிரச்சனை. ஏன்னா ஒரு நாளைக்கு 6 மணி நேரம், ஒரு வாரம் ஃபுல்லாக அவங்க உட்காந்துருக்கணும். இப்படி வந்து பெஞ்சு போடப்பட்டுச்சு அப்படின்னா சைடில் உட்காந்துருக்கவங்க கொஞ்சம் டில்ட் ஆகி கொஞ்சம் சாஞ்சே ஆசிரியர்களை கவனிக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படும். இதனால கழுத்து வலி, ஷோல்டர் வலி ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் நேரடியாக பார்க்க முடியாது, கொஞ்சம் ஓரக்கண்ணால தான் பார்க்குற மாதிரி இருக்கும், கிளாஸை கவனிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு டைம் ரெண்டு டைம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஒரு நாளைக்கு 6 மணி நேரம், நாள் ஃபுல்லாக, வாரம் ஃபுல்லாக, வருஷம் ஃபுல்லாக இப்படி உட்காந்துக்கிட்டே இருந்தால் கண்ணு வலி வந்துடும், பார்வை குறைபாடு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இதெல்லாம் வந்து கேன்சல் பண்ணணும். எதுக்காக படத்தை பார்த்து அதை வந்து ஒரு மோட்டிவாக எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சாங்க. பாஜக சைடில் இருந்து எஸ்ஜி சூர்யா இருக்கார்ல, அவர் கடும் எதிர்ப்பு. படத்தை வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்து இது மாதிரியெல்லாம் அறிவிக்காதீங்க, முடிவெடுக்காதீங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாரு. படத்தை பார்த்தா, ஓ படத்தில் இது மாதிரி ஏதாவது சீன் வந்திருக்கா அப்படின்னு தேடி பார்த்தா தமிழ் படம் கிடையாது. கேரளாவில் சமீபத்தில் ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த படத்துக்கு பேர் என்ன அப்படின்னா ஸ்தனார்த்தி ஸ்ரீகுட்டன் அப்படிங்கிற படம். அந்த படத்தில் இது மாதிரி தான் பேக் பெஞ்ச் அப்படிங்கிற இந்த கான்செப்ட்னால மாணவர்கள் எவ்வளவு மன அழுத்தத்துக்கு உள்ளாகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தில் காட்டப்பட்டிருந்துச்சு. பா வடிவத்தில் அந்த படத்தில் ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸை உட்கார வச்சிருப்பாரா. ஸோ அதை வந்து கேரளா பார்த்தீங்கன்னா ஓகே இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கேரளாவில் சில பள்ளிகளில் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அதை எடுத்துக்கிட்டு இப்போ தமிழக அரசாங்கம் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பள்ளிகளில் இது மாதிரி உட்கார வச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முடிவு எடுத்திருக்காங்க. படத்தை வந்து நிஜ வாழ்க்கையில் நம்ம வந்து கொண்டு வர முடியாது, படம் படம் தான். ஆனால் நிஜ வாழ்க்கையில் மாணவர்களுக்கு இதனால பாதிப்பு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பலர் கருத்து தெரிவிக்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஆகுதுன்னா, dinamalar ஒரு ஆர்டிக்கலை வெளியிட்டிருக்காங்க. இந்த பா வடிவ இந்த கான்செப்ட் வாபஸ் வாங்க செய்யப்பட்டிருக்கு, நிறுத்தப்பட்டிருக்கு இந்த அறிவிப்பு அப்படின்னு சொல்லிட்டு dinamalar கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஆர்டிக்கல் வெளியிடுறதையும் நம்ம பார்க்க முடியுது. மேலும் பாஜக என்ன சொல்றாங்கன்னா, இது மாதிரி ஸ்டூடெண்ட்ஸை பா வடிவத்தில் உட்கார வைக்கிறதுக்கு பதிலாக எப்போதும் இருக்கிற மாதிரியான நடைமுறையே இருக்கட்டும், மாணவர்களை சுழற்சி முறையில் வந்து மாற்றிக்க வேண்டியதானே. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பெஞ்சில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் நாளைக்கு செகண்ட் பெஞ்சுக்கு போகணும், அடுத்து தேர்ட் பெஞ்சுக்கு போகணும், இது மாதிரி மாற்றிக்கிட்டே இருந்தால் பேக் பெஞ்ச் அப்படிங்கிற அந்த இடத்துல பர்டிகுலராக ஒரு மாணவர் மட்டும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் சில ஐடியா கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இது எல்லாத்தை விட முக்கியம் வகுப்பறைகள் இருக்கிறது ரொம்ப அவசியம். இங்கே பார்த்தீங்கன்னா எங்க திருப்பூரில் வீரபாண்டி அரசு மேல்நிலை பள்ளி அப்படிங்கிற ஒரு ஸ்கூல் இருக்கு. அந்த ஸ்கூலில் 1238 மாணவர்கள் படிக்கிறாங்க. 6வதுலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கு. ஒவ்வொரு வகுப்புக்கும் பார்த்தீங்கன்னா 3 செக்ஷன் இருக்கு. 6வது ஏ, 6வது பி, 6வது சி, அது மாதிரி 12th வரைக்கும் இருக்கு. மொத்தம் அந்த ஸ்கூலில் 18 கிளாஸ் ரூம்ஸ் தான் இருக்கு. இதனால வகுப்பறை பற்றாக்குறை காரணமாக 6வதுலேருந்து 8வது வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களை மொட்டை மாடியில் வந்து அமர வைத்து, வராண்டால அமர வைத்து, மரத்துக்கு அடியில் உட்கார வச்சு கிளாஸஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. 2016லேருந்து வகுப்பறை பற்றாக்குறை அப்படின்னு ஏராளமான கம்ப்ளைண்ட் பண்ணியும் எந்த ஒரு ஆக்ஷனும் இப்போ வரைக்கும் எடுக்கப்படலை. முன்னாடியெல்லாம் 2000 இருந்துச்சு அந்த ஸ்கூலுடைய ஸ்ட்ரென்த்து, இப்போ 1238 குறைஞ்சிருக்கு. காரணம் போதிய வகுப்பு அறை இல்லாதது தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய ஆர்டிக்கிள் பத்திரிகைகளை வெளிவரதை பார்க்க முடியுது. பா வடிவத்தில் உட்கார வைக்கிறது, துணைக்கால் வடிவத்தில் உட்கார வைக்கிறது, யூ வடிவத்தில் உட்கார வைக்கிறது, இதெல்லாம் அப்புறம் யோசிச்சுக்கலாம். முதல்ல ஸ்டூடெண்ட்ஸ் உட்காரதுக்கு ப்ராப்பரான வகுப்பறை ஃபெசிலிட்டி இருக்கா அப்படிங்கிறத ஆய்வு செய்யுங்க. தமிழகம் முழுவதும் எவ்வளவு பள்ளிகளில் வகுப்பறை ஃபெசிலிட்டி இல்லாத சூழல் நிலவிக்கு இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் தேடி பாருங்க அப்படின்னு பாஜக சொல்ல இப்போ இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த படிக்காதவங்களாம் லாஸ்ட் பெஞ்சு, படிக்கிறவங்களாம் ஃபர்ஸ்ட் பெஞ்சு அப்படிங்கிற கான்செப்ட்லாம் இப்போலாம் இல்லைங்க. மாணவர்கள் அவங்களுக்கு பிடிச்ச இடத்துல அவங்க உட்காந்துக்கிறாங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் பேக் பெஞ்சில் உட்காரக்கூடிய சூழல்லாம் இப்போ இருக்குது. அதனால எனக்கு தெரிஞ்சு இந்த ஃபர்ஸ்ட் பெஞ்சு பேக் பெஞ்சு இந்த கான்செப்ட்லாம் இப்போ அவ்வளோவா இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.